கர்மாவை திருமணம் வந்து பாத்தீங்கன்னா திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தை கர்மாவை தனக்கு வரக்கூடிய ஒரு ஆணாக இருந்தால் மனைவியை, பெண்ணாக இருந்தால் கணவனை, பின்னாடி வரக்கூடிய குழந்தையை, அந்த அந்த பிறந்த இந்த கர்மாவிற்கு இன்னொரு ஜீவன் நம்ம மூலியமாக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயத்தை கர்மா பண்ணுவதற்காக வேண்டி செய்யக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் இப்ப சொல்ல போறேன். இது வந்து என்னுடைய அனுபவத்துல கிட்டத்தட்ட நான் ஒரு என்னுடைய ஒரு எண்பதாயிரம் ஒரு லட்சம் jathagam பார்த்ததுல நூறு சதவீதம் ஒரு பின் அளவு கூட மாறாத ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்ல போறேன். இது உங்களுக்கு வந்து ஒரு தாரக மந்திரமாக, ஒரு பிரம்மாஸ்திரமாக நீங்க வந்து வரக்கூடியவங்களுக்கு நீங்க திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க பயன்பாட்டுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை ஏழ்மைகள் இருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார்கள். இதுல ஒரு முக்கியமான விஷயம் சனிக்கு உண்டான கணக்கு. சனி பகவானை பத்தி நம்ம எல்லாமே வந்து நல்ல காரியங்கள் பண்றது, திருமணத்தை பண்ணி வைக்கிறது சனி பகவான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து பொருளாதாரத்தை கொண்டு வர்றது சனி பகவான், வீடு வாசல் கொண்டு வர்றது சனி பகவான், திருமணத்தை கொண்டு வ இது பூரா அந்த சனி பகவான் அந்த பார்வை, இதனுடைய பயணங்கள் வரக்கூடிய காலகட்டத்துல கோச்சாரத்துல எந்தெந்த பாவகத்தை எதன் மூலியமாக எந்த கிரகத்தின் வாயிலாக நமக்கு பண்ண போறதுன்றது வந்து கால நிர்ணயத்தை நீங்க வந்து எல்லாத்துக்குமே தெரிகிற அளவுக்கு இந்த வகுப்புல உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்ணுடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருந்து அவருக்கு பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய ஜாதகத்தை தயவு செய்து சேர்த்தவே சேர்த்தாதீர்கள். பெண்ணுடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருந்து அந்த சனி பகவானுக்கு பதினோராம் இடம், நீங்க ராசி இலக்கணம் அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சிருங்க. ஏன்னா ஒரு கர்மாவை நம்ம திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்ப்பதற்கு கர்மா தான் மிக மிக முக்கியமான விஷயம். அந்த கர்மகாரகன் செய்யக்கூடிய லீலைகள் தான் ஒரு எங்கேயோ பிறந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா பிறந்த ஆணும் ஒன்றாக இணைந்து இந்த பிரபஞ்சத்தில் ஐக்கியமாகி ஒன்றாகி தாம்பத்திய வாழ்க்கை இணைந்து அவருடைய சுக துக்கங்கள், கஷ்ட நஷ்டங்கள், நோய் நொடிகள் தன்னுடைய ஆயுள் உள்ளவரை பின்னாடி தன்னுடைய சந்ததிகளை வளர்த்தி போடுவதற்கு முக்கியமான மூல காரணமாக இருப்பவன் யாரு கேட்டா சனி பகவான் தான். சனி பகவான் பிறவி ஜாதகத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கின்றானோ அந்த இடத்திலிருந்து பதினோராம் பாவகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய பையனை தயவு செய்து சேர்த்தவே சேர்த்தாதீங்க. ஏன் சேர்த்தக்கூடாது? ஏன் சேர்த்தக்கூடாது? பதினோராம் பாவகத்தில் சனி இருந்தால் சனி பகவானுடைய பார்வை எந்தெந்த இடத்துல இருக்கும்?
மூணு ஏழு பத்து.
அப்ப சனி பகவானுடைய குரூர பார்வை எத்தனாம் பார்வை? அப்ப மூணாம் பார்வையாக அந்த சனி பகவான் பையனுடைய கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மூணாம் பார்வையாக வந்த பெண்ணுடைய சனி பகவானை பார்க்குமா?
பாப்பாதியா.
பெரும்பாலும் இந்த ஜாதக இணைவுகளை தயவு செய்து தவிர்த்து விட்டாலே நம்முடைய ஜோதிட ரீதியாக ஆயிரம் பிரபஞ்சம் பேசட்டும், ஆயிரம் ஹைடெக் போட்டோம், ஆயிரம் விஞ்ஞான யுகங்கள் போட்டோம், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கட்டும், பசங்களோ பிள்ளைகளோ தெய்வத்தை பத்தி இது பண்ண வேண்டாம். ஆனால் நம்ம ஒரு ஜோதிடருக்கு மிக முக்கியமான டூல்ஸ் எதுன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய ராசி மண்டலத்திற்கு சந்த பெண்ணுடைய ஜாதக ஜனன ஜாதகத்திலிருந்தே சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ஜாதகத்தை நீங்க எதை பார்த்தாலும் சரி முதல்ல அதை பாருங்க. பத்து வந்தா பாருங்க, ஒத்து ஒரு அட்டை தூக்கி வீசி. அப்ப பதினோராம் பாவகத்துல ஒரு பையனுக்கு வந்து சனி பகவான் இருந்தாருன்னா மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது இந்த பெண்ணை காட்டிலும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையன் பிறந்திருப்பான் சொல்லுங்க? ஒரு ராசி மண்டலத்திற்கு எத்தனை சனி பகவானுடைய பயிற்சி எத்தனை வருஷம்? எத்தனை?
Two and half years.
ரைட்டா? அப்ப ரெண்டு ராசி மண்டலத்தை கடந்து கடக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எத்தனை வருஷம்? ஐந்து வருடம். பஞ்சபூதத்தினுடைய சக்தி என்று சொல்லக்கூடிய காற்று, நீர், நிறம், நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்சபூத சக்திகளும் இந்த சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெண்ணுடைய சனி பகவானை மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது இந்த பஞ்சபூத சக்திகளும் ஐக்கியமாகி பஸ்பமாகி வரும். இதுதான் சனி பகவான் வந்து பெண்ணுடைய ஜாதகத்திற்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. யாராவது ஒருத்தர் ஜாதகத்தை காமிங்க சார். பெண்ணுடைய ஜாதகத்திற்கே ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்க பதினோராம் இடத்துல சனி பகவான் இருந்து அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குது, ஒரு ஒரு வந்து நல்ல சிறப்பா இருக்கிறோம், குழந்தை குட்டிகளை பெற்றுக்கிட்டா வாழ்க்கையில இருந்து அப்படின்னு சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் இல்ல, நூறு புள்ளி ஒரு சதவீதம் உத்தமமாக கரெக்டா இருக்கும். எந்த விதமா இல்ல. என்னுடைய அனுபவத்துல இது வரைக்கும் இப்ப பிரசன்ட்ல ஒரு இருநூத்தி ஐம்பது ஜாதகம் நான் கையில வச்சிருக்கிறேன். என்னுடைய அனுபவத்துல இருக்குது இருக்குதுன்னு சொல்றவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க, தயவு செய்து சொல்லுங்க.
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா.
இல்லைங்கய்யா.
பெண், அந்த பெண் ஆணுடைய ஜாதகத்தில் பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருந்து மூன்றாம் பார்வையாக பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கணக்கே அந்த யாருடைய ஜாதகம் இருக்குதோ அந்த ஜாதகம் என்பது என்ன கேட்டீங்கன்னா, ஒருவர் ஆணோ பெண்ணோ தியாக வாழ்க்கையோ குழந்தைக்காக வேண்டியோ குடும்பத்துக்காக வேண்டியோ கௌரவத்திற்காக வேண்டியோ மற்றவர்களை மற்றவர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி தன்னைத்தானே அழித்து கொண்டுதான் வாழ்வார்களே ஒழிய அவர்கள் சுகமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இல்லை. பஞ்சபூத சக்தி ஒரு பிரபஞ்சத்தில் புதிய சூழ்நிலையை உருவாக்குவதற்கே இந்த பஞ்சபூத சக்தியை கட்டுப்படுத்தி சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் பஞ்சபூத சக்திக்கு இயக்குவராக இருந்தாலும் அந்த இயக்கத்தினுடைய இயக்கக்கூடிய தன்மையை, அந்த கர்மாவை இயக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னு கேட்டா சனி பகவானுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த டூல்ஸை நீங்க தயவு செய்து நீங்க மத்த எதை பார்த்தாலும் குழப்பம் வந்தாலும் சரி குழப்பம் வராட்டாலும் சரி அதை பத்தி என்னத்தை வேணாலும் பண்ணுங்க. இந்த விஷயத்தை மட்டும் தயவு செய்து சாட்டிஸ்பேக்ஷனே ஆகாதீங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக ஆணோ பெண்ணோ குழந்தைகளுக்காக வேண்டியோ குடும்ப கௌரவத்துக்காக வேண்டியோ தன்னுடைய ஒரு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ திருப்தி வந்து மற்றவர்களை சமாதானப்படுத்துவதற்காக வேண்டி தன்னைத்தானே மெழுகு போல் உருகி கொண்டுதான் வாழ்வார்கள். இதுல வந்து நூற்றுக்கு சதவீதம் இல்ல. தயவு செய்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது இதை முக்கியமா பார்த்துருங்க. ஏன்னா நீங்க குழந்தை இருக்குது, குட்டி இருக்குது, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, ஓடுறான் ஆடுறான் கஷ்டப்படுறான், பெரிய ஆளாகிறான், பணக்காரன், எல்லாம் ஓகே தான். ஆனா வாழ்க்கையில கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள்ல வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அழுது கொண்டிருக்க வேதனை, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு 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 மனிதனுடைய வாழ்க்கையில அதிகபட்சமாக வேதனையினுடைய அதாவது வேதனையினுடைய விளிம்புல இருந்து வெளியே வராம இருக்கிறாங்கல்ல, வேதனை வேதனை அது வந்து பாத்தீங்கன்னா வாழ்கிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப அந்த வேதனையை வந்து அது ரணமாயி ரணமாயி போய் அவர்கள் பழையபடி திருப்பி எந்திரிச்சு வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் ஆகி ஆகி தன்னைத்தானே உருகி கொண்டு வாழ்வார்கள். இதுதான் கணக்கு. தயவு செய்து நீங்கள் இது வரைக்கும் எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, இதை மட்டும் ஒன்னை மட்டும் பண்ணிட்டோம்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்குண்டான சக்தி பரிபூர்ணமாக உண்டு, மாற்றம் இல்ல. இதை பிரம்மாஸ்திரமா பண்ணிக்கிறங்க. மிக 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 முக்கியமான ரகசியம்.
ஐயா ஒரு சின்ன சந்தேகங்க.
சொல்லுங்க சாமி.
ஐயா ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நிறைய பேர் ஈக்குவல் ஏஜ்ல பாக்குறாங்க. அதுவும் அந்த மாதிரி வரும்போது இப்ப இந்த ரூல்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க ஐயா, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஐயா ஒண்ணு ஒரு விஷயம், ஒண்ணு அஞ்சு வரு ஒன்பது வருஷத்துக்குள்ள ஒரு ஆண் பெண் இணையலாம். தவிர்க்க முடியாத சூழல்ல பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் இருக்கலாம். ஓகேயா? ஒரு மாமாங்க தான் கணக்கு.
ஆமா ஆமாங்க ஆமாங்க ஐயா, ஆமாங்க
ஒரே ஒரே விஷயம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு மாமாங்க கணக்கு தான். அதுக்கு மேல போனாலும் அந்த அது வந்து சிறப்பா இருக்காது. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு வயசு இல்லையா, அஞ்சு வயசுக்கு கீழே நாலு வயசு மூன்றரை வயசுன்ற போது சனி பகவான் பெண்ணுக்கு சனி பகவான் இருக்கக்கூடிய ராசி மண்டலத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டாலே அது எல்லாம் கட்டி உருண்டுட்டு போயிட்டே இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க, அனுபவம் தாங்க.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? பெரும்பாலும் என்ன கேட்டீங்கன்னா சோதிட சித்தாந்தத்துல நீங்க ஒண்ணு இல்ல, ஒரு ஆண் பெண் இருவரும் உணர்வு ரீதியாக ரத்த ரீதியாக அவங்க இணைகிறதாக இருந்தா அந்த, அதாவது என்ன கேட்டீங்கன்னா கணவன் மனைவி நம்ம சம்சாரம் நம்ம வீட்டுக்காரரு அப்படின்ற மாதிரி இணைகிற மாதிரி இருந்தால் அவங்களுடைய இணைவு வந்து நாலு நாட்கள் வந்து ஆத்மார்த்தமாக இணைந்தால் மட்டும்தான் ஒரு கணவி கணவன் வந்து ஒரு பையன் வந்து நமக்கு ஒரு மனைவி வந்திருக்கிறா, ஒரு பெண் வந்து தனக்கு கணவன் வந்திருக்கிறா. அதாவது கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வீட்டுக்காரரு அது இது அதெல்லாம் வேற. அதனாலதான் திருமணம் பண்ணும் போது என்ன கேட்டீங்கன்னா நான்காவது நாள் அமாவாசையோ அல்லது நான்காவது நாள் பௌர்ணமி வர்ற மாதிரி திதிகளை இணைக்க கூடாது என்பதுல நூறு சதவீதம் எல்லாருமே அன்னைக்கு கடைபிடிச்சிருக்கிறாங்க. அப்ப துவாதசி திதி அன்னைக்கு திருமணம் பண்ணக்கூடாது, அப்படி திருமணம் பண்ணாலும் இணையக்கூடாது. துவாதசி திதியிலிருந்து தேய்பிறை துவாதசி திதி அன்னைக்கு ஒரு பையனுக்கு பொண்ணு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்னா அவர்கள் நான்காவது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை வந்துடும். ஏன் நான்காவது நாள்? திசைகள் நான்கு. அதாவது என்ன கேட்டீங்கன்னா இப்ப வந்து அக்னி தத்துவம், நில தத்துவம், காட்டு தத்துவம், ஆ இதுக்கு நீர் தத்துவம், இந்த நாலு மண்டலமும் ஒரு ராசி மண்டலத்தினுடைய கணக்கே. நட்சத்திரத்துல நாலு பாதங்கள், வேதங்கள் நான்கு. இது மாதிரி என்ன கேட்டீங்கன்னா நான்கு என்பது ஒரு ஆண் பெண்ணும் சரியான முறையில் சமமாக பயணிக்கக்கூடிய கணக்குக்கு உண்டான கணக்கு தான் நான்கு. அப்ப திதிகள்ல கணக்கே ஒரு திருமணம் ஆணோ பெண்ணோ இப்ப பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது துவாதசி திதியில பிறந்தவங்களுக்கு என்ன தேவைங்கன்னா அமாவாசையோ பௌர்ணமியோ வந்தால், அப்படி சப்போஸ் வந்தால் அவங்களுக்கு என்ன நடக்கும்? ஒண்ணும் நடக்காது. பொருளாதார பிரச்சனை வரும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சூழல்ல பிரிய வேண்டிய கட்டாயம் வந்துடும். குடும்பத்துல தேவையில்லாதவனா குழப்பம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அக்காவோ தங்கச்சியோ நாத்தனாரோ கொழுந்தனாரோ தேவையில்லாம குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருப்பான். குடும்பம்ன்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கல்யாணம் முடிச்சுட்டு பையனுக்கு பாத்தீங்கன்னா அவன் பையன் என்ன வேலை செய்யறான், இவ்வளவு சம்பாதிக்கிறான், ரைட்டு இப்பதானே சம்பாதிக்கிறா, ஐடி ஃபீல்ட்ல ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வேணும், ரைட் ஓகே. இந்த பிரசன்ட்ல ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, ரைட் ஓகே. இதோட இன்னைக்கு வாழ்க்கை முடிஞ்சு போகுதா? இன்னும் ஒரு பத்து வருஷம் எடுத்து கடனாகி போய் எல்லாத்தையும் விட்டு போட்டு வந்தாலும் என்ன பண்ண முடியும்? ஒரு ஐடி ஃபீல்ட்ல ரெண்டு லட்ச ரூபா நீங்க சம்பளம் கொடுக்குறா, இவன் கல்யாணம் முடிச்சு பேரம்பத்திகளை பெற்று அவன் சாகுற வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் அந்த ஐடி ஃபீல்டுக்காரர் என்ன லட்ச ரூபா சம்பளம் கொடுப்பான்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? திருமணம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு ஆண் பெண் இணைந்து அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் செய்யக்கூடிய கடமைகளை வந்து குழந்தை பாக்கிய குழந்தைகளை பண்ணி அவங்க குழந்தைகளுக்கு உண்டான சூழ்நிலைகளை பண்ணி ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லது கெட்டது சொந்த பந்தங்களுடைய சமாச்சாரமோட கடைசி வரைக்கும் வாழ்வதுதான் திருமணம். இப்ப திருமணம் பண்ணும்போது புள்ள பையனை பாக்குற பையன் புள்ள ரைட் ஓகே வேலை செய்யறான்னு ரைட்டு. அப்போ ஒரு பத்து வருஷத்தோட அவன் கதை வேலையும் முடிஞ்சு போச்சுன்னா சரி உடம்புக்கே சரியில்லாம போச்சு. இன்னைக்கு பெண்கள் கேட்கறாங்க. இப்ப முக்கியமாக இது நம்ம எந்த விஷயம் நடந்தாலும் சரி, பெண்ணுடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்திற்கு பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் தயவு செய்து அந்த ஜாதகத்தை தயவு செய்து இணைக்காதீர்கள். இது நல்லா மெயின்ல வச்சுக்கிறீங்க. அதாவது நாலு வயசுக்கு கீழே இருக்கலாம், மூணு வயசு கூட இருக்கலாம், ஆறு வயசுக்கு மேல கூட இருக்கலாம், ஆறு வயசு கூட இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா அந்த அஞ்சு வயசுல இருந்து ஒரு ஒரு வயசு, ஒன்றரை வயசு, மூணு வயசு, நாலு வயசு, நாலு வயசுல இருந்தாலும் ஓகே, அதை கொஞ்சம் பாத்துக்கிறேங்க. சில பேர்த்துக்கு பாவக ரீதியாக மாறி வரும்போது என்ன கேட்டீங்கன்னா அடுத்த ராசி மண்டலத்துக்கு கூட வரலாம். ஒரு ராசி மண்டலம் அஞ்சு வருஷம் சொல்றதை காட்டு நான் பதினோராம் இடம் என்பது குறிப்பா சொல்றேன். அவர்களுக்கு நாலு வயசு அஞ்சு வயசு கண்டிப்பா இருக்கவே கூடாது. நாலு வயசு நாளைக்கு கீழே அல்லது ஆறுக்கு மேல உள்ள ஜாதகத்தை தயவு செய்து இணையுங்கள். அப்பொழுதுதான் அவர்களுடைய என்ன நோக்கத்துக்காக இந்த கர்மா இணையுதோ அது அமையும். இது நம்ம படிச்ச வகுப்புலயே இது வந்து உச்சகட்ட ரகசியம் என்பதை நான் உங்களுக்கு சொல்றேன். இது எந்த திருமண பொருத்தத்திலையும் சொல்லல, எந்த கிரந்தத்திலையும் சொல்லல, எந்த நூல்களையும் சொல்லல. இது என்னுடைய அனுபவத்தில் வந்த திருமண பொருத்தம் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். இதுதான் உண்மை. எழுதிக்கிறீங்க. கால நிர்ணயம் பண்ணும்போது, அதாவது ஆண் பெண் இருவரும் திருமணம் பண்ணும்போது இது யாரை பொதுவாகவே காமனாவே எடுத்துக்கிறோங்க. இருவருடைய குடும்பத்தில் திருமணம் பண்ணும் மாசம் முன்னோர்கள் இறந்த திதி கொடுக்கக்கூடிய மாசமாக நூறு சதவீதம் இருக்கவே கூடாது. இதை ரொம்ப கவனமா வச்சுக்கிறோங்க. இதை எடுத்துட்டோம்னாலே போதும், அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான குறைபாடும் இல்லாம புத்திரபாக்கியம், சந்தான பிராப்தி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் தேவையில்லாம பொதுமக்கள்கிட்ட போய் சிக்கிக்கிறது, அதெல்லாம் எதுவுமே இல்லாம போயிடுவாங்க. இது காமனாக எடுக்கக்கூடிய விஷயம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய விதி எழுதிக்கிறோங்க. பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து பையனுடைய நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடாது. அடுத்து நம்ம ஜாதக ரீதியாக கிரக ரீதியாக பார்க்கக்கூடிய விதி இது பூரா காமனா நம்ம வந்து ஒரு ஜோதிடர் பார்க்கக்கூடிய விதி.
பெண்ணுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பையனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக எண்பத்தி எட்டாவது பாதமாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் முடக்கை குறிகாட்டக்கூடிய நட்சத்திரம் பையனுடைய ஜாதகத்திலேயோ ஜென்ம பெண்ணுடைய ஜாதகத்திலேயோ ஜென்ம நட்சத்திரம் ஜென்மம் மணி ஜென்மம் திரிஜென்ம நட்சத்திரமாக வரக்கூடாது. இந்த பெண்ணுக்கு முடக்கை குறிகாட்டக்கூடிய நட்சத்திரம் எது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
பூரம் ஐயா.
பூரம். பையனுடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன? அஸ்தம். அப்ப பூரம் சொல்லும் போது பரணி பூரம் பூராடத்தை தவிர்த்தோம்னா அஸ்த நட்சத்திரம்னால ஓகே. சரியா? கல்யாண பொருத்தம் பார்த்தாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணியாச்சு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ரெண்டு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, யாரை தேடி வருவாங்க? சரி, குழந்தை பாக்கியத்துக்கு எந்த கிரகத்தை சொல்லுவோம்? ஐந்தாம் இடத்தை சொல்றோம். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். ஓகே, ஏன் புத்திரஸ்தானம்? ஒருவருக்கு வாரிசு வரணும்னு சொன்னா, அதாவது தகப்பனுடைய தகப்பன் செய்திருக்கக்கூடிய புண்ணியத்தின் வழியாகத்தான் வாரிசு. ஒன்பதுக்கு ஒன்பது, சரியா? ஒன்பதுக்கு ஒன்பது அஞ்சாம் இடம், சரிதானே? அதானே குலதெய்வத்தினுடைய கணக்கு.
ஆமாங்க.
ஆமாம் ஐயா.
ஆனால் நம்முடைய கிரக ரீதியான கணக்குகள்ல கலசரகாரகன் சுக்கிரன், ஆனா புத்திரகாரகன் யாரு சொல்லல. லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் எது வேணா வரலாம். செவ்வாயா வரலாம், சுக்கிரனா வரலாம், புதனா வரலாம், சந்திரனா வரலாம், சூரியனா வரலாம், சனி பகவானா கூட வரலாம். ஆனால் புத்திரகாரகன் யாரு சொல்றாங்க? குரு பகவான் தான் வர்றாரு. சந்தான பிராப்தி எப்ப கிடைக்காம போகும் என்று சொன்னால், புத்திரத்தை உருவாக்கக்கூடியவன் குரு பகவானுக்கு வந்து நாலு கான்செப்ட் இருக்கு. அவன் வேலை என்னன்னா, ஒரு முக்கியமான வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாம். யார் எப்பப்ப செய்வான்? திருமணம் பண்ணும் போது செஞ்சு வைப்பான். அதுக்கடுத்து குழந்தை பாக்கியம் வரும்போது செஞ்சு வைப்பான். அதுக்கடுத்து தொழில் வரும்போது செஞ்சு வைப்பான். அதோடு போயிடுவார். குரு பகவான் திருமணத்துல எப்போ வருவாரு? புரோகிதரா வருவார். பண்ணி அக்னி சாட்சியாக எல்லாருடைய சாட்சியாக உட்கார்ந்து கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிடுவார். அது மாதிரி இந்த குரு பகவானுடைய கணக்குல முக்கியமாக திரும குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான தடைகள், பெண்ணுக்கு ஒன்பதாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கு, சஷ்டி திதியில பிறந்தால் வந்து கருதோஷம் இருக்கு, விஷகணிகா தோஷம், பந்தியா தோஷம், காகபந்தியா தோஷம் இருந்தாலும் கூட அதையும் மீறி, அதாவது புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நிலைப்பாட்டை கண்டிப்பாக பார்க்கணும். புத்திர பாக்கியம் எப்ப தாமதமாகும்? எப்ப தாமதமாகும்னு சொன்னா, குரு பகவானுக்கு ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல குழந்தை எப்ப கரு உருவாகும்ன்ற கணக்குக்கு குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரம், இருபத்தி ஓராவது நட்சத்திரம், இருபத்தி மூணாவது நட்சத்திரத்தில் ராகுவோ கேதுவோ பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் கரு உருவாகும் என்ற ஒரு விதி உண்டு. அதை நம்ம சொல்லியிருக்கிறோம், நிறைய ஜாதகத்துல பார்த்திருக்கிறோமா இல்லையா? அப்ப என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் இடம் அதிபதி புத்திரஸ்தானம் ஓகே, அந்த ஸ்தானாதிபதி கெட்டுட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், குழந்தை இல்லாம போகுமான்னு கேட்டா குழந்தை இருக்கும். ஆனா அந்த குழந்தை மூலியமாக அந்த ஜாதகத்திற்கு ஐந்தாம் பாவகம் முடக்காதிபதி ஆகிவிட்டால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இராதான்னு கொண்ட குழந்தை பாக்கியம் இருக்கும். அந்த ஐந்தாம் பாவகம் முடக்காதிபதி எப்ப எப்ப பண்ண போறான்னு கேட்டீங்கன்னா, குழந்தையெல்லாம் தடைப்படுத்த மாட்டான். அந்த குழந்தை பிறந்து பெரியவ ஆகி அவனுக்கு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடுமையான இடர்பாடுகள் வந்து தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ நோய் சார்ந்த விஷயத்திலேயோ ஏதோ ஒரு சார்ந்த விஷயத்துல ஒரு கல்யாணம் மூச்சு குழந்தை பெற்று ஒரு இருபது வயசு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல தன்னுடைய குழந்தைகளுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டு, அதாவது மிக கடுமையான பாதிக்கிற மரணம் வரை வரக்கூடிய நோய் நொடிகள் பாதிக்கப்பட்டு அந்த தான் பெற்ற பிள்ளை அவதி கூறுவதை தான் படக்கூடிய கஷ்டம்தான் ஐந்தாம் பாவகம் முடக்கு. ஐந்தாம் பாவகம் முடக்கானால் குழந்தை பாக்கியம் இராது என்ற ஒரு கான்செப்ட் தயவுசெய்து வச்சிருந்தீங்கன்னா தயவுசெய்து எடுத்துருங்க. ஓகேயா? அப்ப சில பேர்த்துக்கு நம்ம யதார்த்தமா thithi thithi சம்பந்தப்பட்ட விஷயத்தை படிக்கும் பொழுது குழந்தை திருமண தடையா இருக்குது, குழந்தைகள் ஜாதகத்துல சிறப்பா இருக்கு, திருமண தடைக்கு உண்டான காலகட்டங்களே இருக்காது. ஒரு பையனுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான கணக்குகள் இருக்காது, புத்திர சந்தான பிராப்தி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இருக்காது. அப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜாதகருடைய தகப்பனுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துக்கு உண்டான திசை நடக்குதா, ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கா, ஐந்தாம் இடத்துக்கு உண்டான திசையை பார்க்குதா அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம ஆரம்ப காலகட்டத்தில இருந்து படிச்சிருக்கிறோமா இல்லையா? அப்ப ஐந்தாம் பாவகம் முடக்கானால் புத்திர பாக்கியம் இராது என்ற ஒரு ஐடியாவை நீங்க வச்சிருந்தீங்கன்னா தயவு செய்து எடுத்துருங்க. அப்ப எப்ப புத்திர பாக்கியம் இராது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குரு பகவான் தான் நின்ற நட்சத்திரத்திலிருந்தே பதினேழாவது நட்சத்திரம், இருபத்தி ஓராவது நட்சத்திரம், இருபத்தி ஓராவது நட்சத்திரத்தில் ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உண்டாகும். இப்ப இந்த பதினேழாவது நட்சத்திரம், இருபத்தி ஓராவது நட்சத்திரம், இருபத்தி மூணாவது நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் குறிகாட்டும் இல்ல, காட்டுமா காட்டாதா? அந்த நட்சத்திரம் முடக்கை குறிகாட்டக்கூடிய நட்சத்திரமோ முடக்கு கிரகத்துக்கு உண்டான நட்சத்திரமோ இருந்தால் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் சந்தேகம். இப்ப புத்திர பாக்கியத்துக்கு முதல்ல பெண்ணை வச்சு நம்ம ஜாதகம் பார்த்தோம். இப்ப யாருக்கு போறா? புத்திரம் கொடுக்கறது யாரு? இப்ப எங்க போறா? ஆணுக்கு போறோம். ஆணுக்கு ஏ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது பெண் என்பவள் பூமி, ஆண் என்பவன் ஆகாயம். ஆகாயத்தில் இருக்கக்கூடிய மழை நீர் பூமிக்கு உள்ளே விழணும். அது சுத்தமான நீராக இருந்தால் சிறப்பா இருக்கும், மோசமான நிலமா இருந்தா மாறிடும். இதான் கணக்கு. அப்ப பதினேழாவது நட்சத்திரம், இருபத்தி ஓராவது நட்சத்திரம், இருபத்தி மூணாவது நட்சத்திரம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ முடக்கை குறிகாட்டக்கூடிய நட்சத்திரமோ அல்லது முடக்காதிபதி நட்சத்திரமோ இருந்தால் அவர்களுக்கு புத்திர தோஷம் கண்டிப்பாக உண்டு. அப்ப குழந்தை தாமதிக்கக்கூடிய காலகட்டத்துல அவர்களுடைய ஜாதகத்தில் வந்து பதினேழு, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி மூணு நட்சத்திரம் இருக்கும் பொழுது ராகு கேது பயணிக்கும் பொழுது எப்ப அந்த புத்திர தோஷத்தையோ புத்திர புத்திர சம்பந்தப்பட்ட விஷயத்தை எப்பயோ பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த முடக்காதிபதியோ தீசுனியாதிபதியோ அவயோகியோ யாராவது வந்து பாத்தீங்கன்னா யார் இருக்கிறாங்களோ அந்த கோச்சார கிரகத்தில் ராகு கேது எப்ப குருவுக்கு பதினேழாவது நட்சத்திரம் முடக்காதிபதி அல்லது தீசுனியாதிபதி இல்ல அவயோகி யாராக இருந்தாலும் சரி, அப்ப கோச்சார பயணத்தில் ராகு கேது பயணிக்கும் பொழுது அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணும் போது கண்டிப்பாக சந்தான பிராப்தி உறுதியா உண்டு. அதுக்கு முன்னாடி பண்ணாலும் சரி பின்னாடி பண்ணாலும் சரி கிடைக்கவே கிடைக்காது.